Om Sairam. என் அன்பு குழந்தையை, பல தடவை கூறியும் நீ கேட்கவில்லை. இது உனக்கான இறுதி வாய்ப்பு. தவற விட்டு விடாதே. கவலையை விட்டுவிடு முதலில். உன் வழியில் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். அழவைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் சாயியை வணங்குவதை நீ மறந்ததில்லையே. நான் இருக்கிறேன் தங்கமே, அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நான் இருக்கிறேன். விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதி என்று வந்துவிட்டாயே. பின் சாய்க்கு உன்னை காப்பதுதானே என் கடமை. இதுவும் கடந்து போகும் என்று மட்டும் காத்திருக்காதே. இதுவும் கடந்து போகும் என்றுதானே எப்போதும் சொல்வீர்கள் சாயி, ஏன் இப்போது இதுவும் கடந்து போகும் என்று காத்திருக்காதே என்று கேட்கிற சொல்கிறேன் என்று நினைக்கிறாயா? சில பிரச்சனைகளை மட்டும் நீதான் கடந்து போகணும். இல்லைனா அது உன்னை எங்கேயோ கடத்தி கொண்டு போய்விடும். நேர்மையான குணம் கொண்டவர்களுக்கு என்றுமே இந்த உலகில் மதிப்பில்லைதான். அதுவும் முன்போல் திறமை உள்ள நேர்மையான குணம் கொண்டவர்களுக்கு மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய நல்ல மனதிற்காக இந்த சாயின் மூலம் கண்டிப்பாக பரிசு கிடைக்கும். சாயின் பரிசு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே வந்துவிடும். லட்சியம் என்ற ஒன்று இல்லாதவன்தான் ஜெயிக்க தகுதி இல்லாதவன். நீ அப்படி இல்லையே. போதும், உன்னை நீயே வருத்தி கொண்டது போதும். உனது நிலையை நினைத்து நினைத்து துக்கப்பட்டு கொண்டிருந்தால் எப்படி நீ எதையெல்லாம் சமாளிப்பாய்? இதையெல்லாம் சமாளிக்கணும் என்று ஒரு முறை நினைக்கிறாய், மறுமுறை கேள்விக்குறியாக்கி விடுகிறாய். நிம்மதியை இழக்கக்கூடாது. நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது உனக்கு. உன்னை நீயே வருத்தி கொண்டது எல்லாம் போதும். கண்ணீரை தொடச்சிக்கோ, மனதை தைரியப்படுத்த. உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்படாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்றுதான் நீ நிதானமாக யோசித்து அறிந்து கொள்ளணுமே தவிர பயப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க நீ. நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கண்ட இவர்களுக்காக நீ கவலைப்படுவது சரியா? யோசிச்சுப்பார். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கிறாய். அவரவர்களுக்கு என்ன கொடுப்பினை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர வேறு எதையும் உன்னால் செய்து காட்ட முடியாது. எல்லோருக்கும் ஒரே கொடுப்பினையாகவும் இருக்காது.
இடையிடையே நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்தது. அன்பை கொடுப்பார்கள், பாசத்தை கொடுப்பார்கள். அதே நேரத்தில் எதிர்மறையாக உன்னை திட்டவும் செய்வார்கள், பழி வாங்குவார்கள். இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேள். ஏமாற்றி விட்டார்கள் என்று மட்டும் புலம்பாதே. அந்த கடலுக்கு கூட ஒரு எல்லை வைத்திருக்கிறான் அந்த கடவுள். அதையும் மீறி சில வேளைகள் கடவுள் கொடுத்த எல்லையை கடல் தாண்டி வருகிறதல்லவா? யோசிச்சுப்பார். இயற்கையின் சுபாவங்களில் சில நேரங்களில் தன்னை வெளிப்படுத்திவிடும். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் எம்மாத்திரம், அதுவும் உன் கூட இருக்கும் மனிதர்கள் எம்மாத்திரம். உன் கூட இருக்கும் மனிதர்கள் யார் என்று தெரியுமா? நட்பு, உறவு. நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்து கொள்ள மட்டும் வாழ பழகிக்கோ. எதிலும் நன்மை வந்தாலும் சரி, தீமை வந்தாலும் சரி, எனக்கு உனக்கு அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு உன்னை திருத்தி கொண்டு வாழ். இன்பமானாலும் துன்பமானாலும் சரி, அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தயவு செய்து தேடாதே, வேண்டவே வேண்டாம். பயந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழக்கூடாது. காரணமே இல்லாமல் பயப்படுவது உன் உடம்பிற்கு நல்லதில்லை. யோசித்து பேசு, மகிழ்ச்சியாக இரு. உன் உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். அதனால் தான் பலமுறை நான் எடுத்து கூறியும் நீ கேட்கவில்லை என்று சொன்னேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றித்தர நிச்சயம் இன்னும் ஓரிரு நாட்களில் அனைத்து வேலையும் தொடங்கி விடுவேன். அடுத்தடுத்த நாட்களில் தொடக்கத்திலேயே அதன் அறிகுறியாக நல்ல செய்தி உன் செவியில் கேட்கச் செய்து விடுவேன். நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் வீடு தேடி வந்து விட்டாலோ, அங்கு அனைத்திற்கும் குறையே இருக்காது. செல்வத்திற்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்காது. அமைதியை தருவேன், நிம்மதியை தருவேன். இல்லை என்ற சொற்கள் இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. அப்படித்தான் தங்கமே, உன்னிடத்தில் வந்து இப்போது உன்னிடத்தில் பேசித்துக் கொண்டிருக்கிறேன், செய்தியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். நம்பு, நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் செல்வேன். உன் வாழ்க்கையில் சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர வேதனையில் வீழ்த்த விட மாட்டேன்.
யாரால் புறக்கப்பணிப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு இருந்தால் என்ன? என்னால் நீ புறக்கணிக்கப்பட மாட்டாய். தேவையில்லாமல் இந்த நேரத்தில் மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் உடம்பை கெடுத்து கொள்ளாதே. நீ இப்போது உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு விடாதே. உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக கொண்டு வந்து விடுவேன். மாற்றங்கள் உனக்கான அனைத்தையும் செய்துவிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து சம்பித்து விட்டதா உனக்கு? நிர்கதியாக நிற்கிறேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? ஏன் இவ்வளவு சோதனைகள் சாயி என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? எனக்கு தெரியும் நீ என்ன செய்கிறாய் என்று. நாளைய விடியலில் பார், உன் வாழ்வு சூரியனாக ஒளிரப் போகிறது. முடிந்த நிகழ்வுகளை மறந்துவிடு. உன்னை ஏமாற்ற பலர் காத்திருக்கார்கள் தான், ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், இன்னும் ஏமாற்றத்தான் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நீ சட்டை பண்ணாமல் அசால்ட்டாக உன் வாழ்க்கையை நடத்தினால் யாரும் உன்னை வந்து எதுவும் செய்ய முடியாது. குரைக்கிற நாய் கடிக்காது. நீ சட்டை பண்ணாமல் சென்று கொண்டிருந்தால் வாலை ஆட்டாமல் சுருட்டி வைத்து கொள்வார்கள். எவ்வளவு நாள் தான் ஆடுவார்கள், ஆடிக்கொண்டே இருக்கட்டும். கவலையே படாதே. குதர்க்கமான எண்ணங்கள் மட்டும் உன்னுள் எழக்கூடாது. சந்தோஷமான நிகழ்வுகளை தருவதற்கு நான் தயாராக இருக்கும்போது கண்டதையும் போட்டு குழப்பாதே. உன் கண்ணால் நீ பார்ப்பது கூட உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள்தான். தெளிவாக பார், நான் தெரிவேன் உனக்கு. இனி நான் சொல்லப்போவதை கேட்டால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.